அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மாசத்தோட முதல் நாள். இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள நிலைவாசல்ல இப்ப நான் சொல்ல போற பொருளை நீங்க ஊதி விட்டாலே போதும், இந்த ஜூன் மாசம் ஃபுல்லாவே பணத்தை இந்த தேவதை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். தினமும் நல்ல ஒரு பணவசியம் நிச்சயமா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு மாசத்தோட முதல் நாள், ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தமிழ் மாசமா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாசமா இருந்தாலும் சரி, இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் இந்த மாசம் ஃபுல்லா நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கைய நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு முக்கியமான ஒரு நாளா இருக்கு. இப்படி மாசத்தோட முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சூரிய பகவானுக்குரிய நம்பர் ஒன்னு. அதே மாதிரி இன்னைக்கு தேதியும் ஒன்னு. அந்த வகையில ஒன்னு ஒண்ணுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் நமக்கு நல்ல ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சஷ்டி திதி இருக்கு. முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த சஷ்டி திதி மாசத்தோட முதல் நாள்ல வர்றது கூடுதல் சிறப்பு. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்திருக்கேன். இன்னைக்கு காலையில சரியா பதினோரு மணி பதினோரு நிமிடங்களுக்கு இத பதினோரு முறை மட்டும் சொன்னாலே போதும், இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜூன் மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியம் ஏற்படுறதுக்கு இன்னைக்கு ஒன் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல இந்த தேவதை கிட்ட நாம கேட்டாலே போதும், இந்த ஜூன் மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியம் நிச்சயமா நமக்கு ஏற்படும். இந்த தேவதை பணத்தை நமக்கு அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம்.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பட்டை பவுடர் தேவைப்படும். இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் நிறைய தாந்திரிக பரிகாரங்கள்ல, குறிப்பா பணவசியத்துக்கான பரிகாரங்கள்ல இந்த பட்டையை நாம பயன்படுத்துறோம். ரெடிமேடா இப்பெல்லாம் சூப்பர் மார்க்கெட்ல பட்டை பவுடர், அதாவது சின்னமன் பவுடர் நமக்கு கிடைக்குது. அதை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல ஏற்கனவே பட்டை பவுடர் இருக்குன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க ஒரே ஒரு பட்டை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு பட்டையை எடுத்து அதை ஒன்னு ரெண்டா நீங்க பவுடர் பண்ணிட்டு கூட இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். இந்த பட்டை பவுடரோட சேர்ந்து உங்க மனசுல நம்பிக்கையும் மன உறுதியும் வேணும். மன உறுதி இல்லாம நம்பிக்கை இல்லாம இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் நடக்குமான்னு யோசிக்கக்கூடிய உங்க எண்ணமே இந்த பரிகாரத்துக்கான பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்காது. அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் முழு நம்பிக்கையோட மன உறுதியோட இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டைய ஒரு பேப்பர்லயோ அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன தட்டுலயோ பரப்பி வச்சுக்கோங்க. இப்ப இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த ஜூன் மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த பட்டையில ஒன் ஒன்னுங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. அதாவது இன்னைக்கு நமக்கு ஒன் ஒன்னுங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த நம்பரை, அதாவது இந்த ஏஞ்சல் நம்பரை பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்தும் போது இந்த ஏஞ்சலோட எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். இது மூலமா இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல மாற்றமும் புது வாய்ப்புகளும் பணம் ரீதியா நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும்.
சரி, நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டையில ஒன் ஒன்னுங்கிற நம்பரை உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. நாம இங்க எந்த ஒரு பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவும் பயன்படுத்த போறது கிடையாது. ஒரு தட்டுல அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரை வச்சுக்கோங்க. அந்த பட்டை பவுடர் தான் நமக்கு பேப்பர். உங்க வலது கை ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கர் தான் உங்களுக்கு பேனா. இதுல ஒன் ஒன்னுங்கிற நம்பர் எழுதினதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. நான் இப்ப உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் அஃபர்மேஷன் கொடுக்கறேன், தமிழ்லையும் கொடுக்கறேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல நீங்க அஃபர்மேஷன் சொல்லுங்க. முதல்ல நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். One one angel guides me to unlimited financial abundance. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். One one angel guides me to unlimited financial abundance. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, ஒன் ஒன் ஏஞ்சல் என்னை எல்லையற்ற செல்வ செழிப்புக்கு வழி நடத்துகிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஒன் ஒன் ஏஞ்சல் என்னை எல்லையற்ற செல்வ செழிப்புக்கு வழி நடத்துகிறது. இத இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ பதினோரு முறை லெவன் டைம்ஸ் மட்டும் நீங்க சொன்னா போதுமானது. இப்போ இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லும் போது உங்க மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு கடன் பிரச்சனை இருக்கு, பண கஷ்டம் இருக்கு, இந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காம இந்த ஜூன் மாசம் ஃபுல்லாவே உங்க தேவைக்கும் அதிகமா பணம் சேர்ந்தா நீங்க எந்த அளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த அஃபர்மேஷன் நீங்க சொல்லுங்க. இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பட்டை பவுடரை எடுத்துக்கிட்டு உங்க நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல போய் நின்னுக்கோங்க. இப்போ உங்க வீட்டுக்கு உள் பக்கத்துல நிலைவாசல் கதவை ஒட்டி இந்த பட்டை பவுடரை ஊதி விட்டுருங்க. இந்த பட்டை பவுடரை நீங்க வீட்டுக்கு உள் பக்கம் தான் ஊதி விடணும். அதே மாதிரி வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல நின்னுகிட்டு, நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல நின்னுகிட்டு உள் பக்கமா பார்த்து ஊதி விடுங்க. இப்படி ஊதி விட்டுட்டு மூன்று முறை நன்றி பிரபஞ்சமே, thank you universe அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்க உங்க வீட்டுக்குள்ள வந்து மற்ற வேலைகளை பாருங்க. இந்த பட்டை பவுடர் அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு உங்க வீடை எப்பயும் போல கிளீன் பண்ணும்போது இந்த பட்டை பவுடரையும் சேர்த்து கிளீன் பண்ணிக்கோங்க. இந்த பட்டை பவுடர் இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஒன் ஒன்னுங்கிற ஏஞ்சல் இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவரவையும் பணவரவுல நல்ல ஒரு மாற்றத்தையும் புது ஆரம்பத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.